ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நான் ரொம்ப சேடாக இருக்கிறாங்க. விஜய் வந்து வெண்ணிலா கிட்ட வந்து பேசின்னு இருப்பார். வெண்ணிலாவோட மெமரி லாஸை வந்து ரீகலெக்ட் பண்ணுறதுக்கு வந்து சொல்லுவார். சரி, எனக்கு பிடிச்ச டிஷ் என்னன்னு உனக்கு சொல்லு பார்க்கலாம், நான் வந்து இப்போ வந்து ஆர்டர் பண்ண போகிறேன், எது எது உனக்கு பிடிச்சதோ எது எது எனக்கு பிடிச்சதோ நீ சொல்லியே ஆகணுன்ட்டு காமிக்கும் போது, செல்லு எடுத்து காமிக்கும் போது நம்ம வெண்ணிலாவுக்கு வந்து விஜயும் வெண்ணிலாவும் சேர்ந்து போன அந்த எப்படி சொல்கிறது அந்த சந்தோஷமான மூமெண்ட்டெல்லாம் வந்து அவங்களோட நினைவுகளில் வந்து வந்து அப்படியே அரெஸ்ட் ஆகிட்டு போயிட்டே இருக்கும் போது விஜய் எடுத்து அந்த செல்லை காமிக்கும் போது அந்த இடத்துல வந்து வெண்ணிலா வந்து அப்படியே தேம்பி தேம்பி அழுவாங்க. அப்போ விஜய் வந்து ஐயோ வேண்டாம்மா, நீ அழாத அழாத, நான் தான் தெரியாத உங்ககிட்ட சொல்லிட்டேன், விடு விடு, உனக்கு பிடிச்ச டிஷ் எனக்கு நல்லாவே தெரியும், உனக்கு வந்து பன்னீர் டிக்கா ரொம்ப ரொம்ப பிடிக்கும், நான் உனக்கு ரொம்ப பிடிக்கும்ன்ட்டு விஜய் வந்து அப்படியே அந்த இடத்துல வந்து வெண்ணிலாவை வந்து ரொம்ப கூல் டவுன் பண்ணி சமாதானம் பண்ணினே இருக்கிற டைமில், சரிம்மா நீ சாப்பிட்டோன்னே நான் உன்னை இட்டுன்னு போய் படுக்க வச்சிடுறேன், நீ ரிலாக்ஸாக ரெஸ்ட் எடுன்ட்டு விஜய்.